நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் கற்று தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அனாசியாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் சந்தாதாரர்களுக்கும் எனது கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, தேக பங்கம் யாருக்கு எப்போது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஒருவருக்கு உடல் ஊனம் ஏற்பட பல காரணங்கள் உண்டு. பிறக்கும் போதே ஊனமாக இருப்பது ஒரு வகை, எதிர்பாராத விபத்தால் ஏற்படுவது ஒரு வகை, தீராத வியாதியால் அங்கம் பழுதேற்பட்டு உறுப்பை இழப்பது ஒரு வகை, அது அங்க இனமே. மின்சார தாக்குதலால் கை கால் பாதிக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டிருப்பது ஒரு வகை, சொத்தால் அதாவது கடும் சினத்தால் வரும் பகையால் ஒருவருக்கொரு மோதி வெட்டி கொள்வது, அதன் மூலம் ஊனம் ஏற்படுவது ஒரு வகை, இயந்திரங்களில் கை கால் பட்டு ஊனமாவது ஒரு வகை. இப்படி ஊனங்கள் பல வகை இருக்கிறது. இந்த உடல் உச்சம் அதாவது பலகீனம் எப்பொழுது ஏற்படும், கிரகம் எப்படி இருந்தால் ஏற்படும் என்பதை பற்றி நமது புலிப்பாணி முனிவர் அருமையாக ஒரு கருத்தை சொல்லுகிறார். 4 வரி பாடல், மொத்தம் 8 வரி பாடல், 4 வரி பாடல் முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்களா அருமையான பாடல். அந்த பாடலை தெரிஞ்சுக்குவோம். அதற்கு முன்னால் ஒரு விபத்து ஏற்பட்டு இயந்திரத்தில் கையை கொடுத்து 3 விரல் துண்டான ஒரு ஜாதகத்தை பார்ப்போம். ஆண் ஜாதகம் 10/11/94 8:30 PM. நட்சத்திரம் பார்த்தீங்களா அவிட்ட நட்சத்திரம், மகர ராசி, லக்கணம் வந்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு ஸ்க்ரீனில் பாருங்கள். லக்கணம் மிதுனம், லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய், லக்கணத்துக்கு 5ல் துலாத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், ராகு 5 பேர். மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி பகவான், மேசத்தில் கேது. இவர் பிறக்கும்போது செவ்வாய் தசை 4 வருஷம் 2 மாதம் 21 நாள். இன்றைய நடப்பு திசை குருமகா திசையில் புதமுத்தி நடந்துட்டு முடிய போகுது, முடிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். சம்பவம் வந்து புதமுத்தியில் தான். குரு மகாதிசையில் புதமுத்தியில் ஒரு 3 சம்பவம் நடந்துச்சு, தெரிஞ்சுக்கலாம். அது என்ன சொல்கிறாருன்னா புலிப்பாணி முனிவர், பாரப்பா பௌமனும் புந்தி வெள்ளி பாங்கான எத்திடத்தில் அமர்ந்திட்டாலும் பாரப்பா பாலனுக்கு தேகத்தில் பங்கம் 18 சித்திலும் செப்பலுற்றாரே என்பது பாடல். அற்புதமான வரி, அற்புதமான கருத்து. 4 வரி பாடல் தான். பாரப்பா பௌமனும் புந்தி வெள்ளி பாங்கான எத்திடத்தில் அமர்ந்திட்டாலும் பாரப்பா பாலனுக்கு தேகத்தில் பங்கம் 18 சித்திலும் செப்பலுற்றான் பாட்டு. இவர் பாருங்க, பௌமன் என்று சொன்னால் செவ்வா, புந்தி என்றால் புதன், வெள்ளி என்றால் சுக்கிரன். இவர் ஜாதகத்தில் சுக்கிரனும் புதனும் 5ல் இருக்காங்க. செவ்வாய் 4ஆம் முறையாக பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் புதன் செவ்வாய் சாரத்தில் இருக்கார். அதாவது சித்திரையில் 4ஆம் பாதத்தில் இருக்கார். இப்போ புதன் புத்தி நடக்குது. அதாவது செவ்வாய் புதன் சுக்கிரன் மூவரும் சம்மந்தப்பட்டாவே அந்த ஜாதகருக்கு உடலில் உச்சம் ஏற்படும் என்பது இந்த பாடலுடைய சாராம்சம். சரி, எல்லாத்துக்கும் பொருந்துமா என்று கேட்டால் அந்த கிரகம் சேர்ந்தவங்களுக்கு பூரா போதுமானா கண்டிப்பாக இதில் சூட்சம் இருக்கிறது. எப்படின்னு கேட்டிங்களா, இந்த 3 பேர்த்தில் ஒருத்தர் லக்கணாதியாக வரணும், யாராவது ஒருத்தர் ஆறாமதியாக வரணும், யாராவது ஒருத்தர் பன்னெண்டாமதியாக வரணும். இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக திசாபுத்தி நடக்கும்போது உடல் உச்சம் நிச்சயம் உண்டு. மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இந்த செவ்வாய் புதன் சுக்கிரன் மூவரில் ஒருத்தர் லக்னாதியாக வரணும். ஏன்னா ஜாதகன் உடல் உச்சம் பெறணும், ஜாதகன் பாதிக்கப்படணும். அப்போ லக்னாதி வரணும், கண்டிப்பாக ஒருத்தர் வரணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆறாம் மதி ஒருத்தர் வரணும். ஏன்னு கேட்டால் நோய் தரணும். பன்னெண்டாம்ங்கிறது உடல் உறுப்பை இழக்கும் இடம், உடல் உறுப்பை இழக்கும் இடம் பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் அதிபதி. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஒரு பாடலை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு சூட்சமம். செவ்வாய் புதன் சுக்கிரன் சம்மந்தப்பட்டால் எல்லாத்துக்கும் உடல் உச்சமாயிருமா என்று கேள்வி வரும். அதுக்குத்தான் சூட்சமம். இந்த 3 கிரகத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் ஆதிபத்தியம் பாருங்கள். இந்த 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு வந்து பன்னெண்டாமதியாக வரணும், ஆறாமதி சம்மந்தப்படணும், லக்னாதி சம்மந்தப்படணும். இந்த 3 பேர்த்தில் ஒரு சம்மந்தப்பட்டாங்களா திசாபத்தி வந்துட்டா கண்டிப்பாக குற்றம் வந்தே தீரும். இது நூற்றுக்கணக்கான ஜாதகத்தை பார்த்து அனுபவத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சூட்சம விதி.
சில ஜோதிடர்கள் வந்து பாடலை பார்த்துட்டு இது சரியாக வராது, எல்லாம் பொய், சரியில்லை என்று சொல்லும் ஜோதிடர்களுக்கு மத்தியில் ஒரு பாடலை எப்படி பயன்படுத்தணும், எந்தெந்த இடத்தை எடுத்துக்கணும் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டால், அதாவது குருநாதர் சுட்டி காட்டினால் அதை பிடித்து கொண்டால் ஜெயித்து விடலாம். இல்லை என்றால் பாடலை பயன்படுத்த தெரியாமல் குற்றம் சொல்வதும் குறை சொல்வதும் வாடிக்கையாக போய்விடும். சரி, இந்த ஒரு பாடல் போதுமா என்று கேட்டால் இதை விட சிறப்பான ஒரு பாடல் இருக்கிறது. அடியேன் வந்து இப்போ சொன்ன கருத்து பார்த்தீங்களா, 12ஆம் அதிபதியாக வர வேண்டும். ஏன் 12ஆம் இடம் வந்து நல்லா தெரிஞ்சுக்க, 12ஆம் வந்து உறுப்பை இழக்கக்கூடிய ஸ்தானம், 6ஆம் இடம் வந்து துண்டிக்கப்படுதல், லக்னாதிபதிங்கிறது ஜாதகம் பாதிக்கப்படணும் அப்படின்னு சொன்னோம். அடுத்த பாட்டு பாருங்க, சாதக அலங்காரத்தில் ஒரு பாடல், அற்புதமான பாடல், 414வது பாடலாக இருக்குது. அருமையான பாடல். கண்ட 12ஆம் இட்டோன் கணத்திரிகோணம் ஏறி கொண்ட கேந்திரத்தில் இருக்க இவரோடு ராகு அண்டியே இருக்க பாவர்கள் பார்த்திருக்க எண்டிசு உலகில் அங்கவனாய் இருப்பான் பாரேன் பாட்டு. அற்புதமான பாடலுங்க. பின்னு பாடுற பாருங்க. கண்ட 12ஆம் இட்டோன் கணத்திரிகோணம் ஏறி கொண்ட கேந்திரத்தில் இருக்க இவரோடு ராகு அண்டிய இருக்க பாவர்கள் பார்க்க எண்டிசை உலகில் அங்கவனாய் இருப்பான் பாறை. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்களா, ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் கேந்திரத்தில் இருந்தாலும் திரிகோணத்தில் இருந்தாலும் அவர் ராகு சம்பந்தப்பட்டு விட்டால், அந்த ஜாதகருக்கு உடல் உச்சம் ஏற்படும். உடல் உச்சம் ஏற்படும். இது என்பது விதி, அற்புதமான விதி. இந்த ஜாதகம் பாருங்க, லக்கணத்துக்கு 12ஆம் அதிபதி யாரு? சுக்கிரன். எங்க இருக்காரு? திரிகோணத்தில் இருக்காரு. யாரு கூட கூடியிருக்காரு? ராகுவோட கூடியிருக்காரு. அப்ப இந்த பாடலும் ஒத்துழைக்காது. அது மட்டுமா, லக்னாதிபதியும் 5ஆம் அதிபதியும் ராகும் கூடினால் உடல் உச்சம் ஏற்படும் அப்படின்னு பாட்டு இருக்கு. அது சாதக பாரிஜாதம் பாட்டு இருக்கு. அந்த பாடல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி 5ஆம் அதிபதி ராகு எது கூடினால் அதுவும் உடல் உச்சம் ஏற்படும். இவருக்கு அந்த ரூல்ஸ் ஒத்துழைக்கும். இன்னொரு பாடல் அறிவு சொல்ல போகிறேன் என்ன பண்ணால், ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி ஆரோன் சார வாங்கி ஆறாமது இரண்டாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகத்துக்கு உடல் உச்சம் ஏற்படும். மீண்டும் ஏற்படுத்தும் பாருங்க, லக்னாதிபதி ஆரோன் சாரம் பெற்று அந்த ஆரோன் இரண்டாம் இடத்திலிருந்து லக்னாதி பார்த்து விட்டால் அதுவும் குற்றமே. இவருக்கு பாருங்க, அந்த விதியும் ஒத்துழைக்கிறது. லக்னாதி புதன் 5இல் இருக்கிறார், நின்ற சாரநாதன் செவ்வாய் சித்திரை 4ஆம் பாதம். அது செவ்வாய் லக்கணத்துக்கு ஆறாமதியாக போயிடுறாரு. அந்த ஆறாமதி நீச்சம் பெற்று 2லேருந்து 4ஆம் பார்வையாக புதனை பார்க்குறாரு, லக்னாதியை பார்க்குறாரு. அப்போ அந்த விதியும் ஒத்துழைக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த ஜாதகருக்கு இந்த சம்பவம் நடந்து ஐப்பசி மாதம் சமாச்சாரம். எந்த ஒரு ஜாதத்திலுமே எந்த கிரகம் சேர்ந்து வலுவாக இருக்கோ அதே இடத்து கோச்சாரத்தில் அது மாதிரி கிரகம் சேரும்போது ஜாதனுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு துன்பத்தையோ ஒரு துக்கத்தையோ சந்திச்சாக வேண்டும். ஏற்கனவே பாவல் இருக்காங்க, மீண்டும் அதே கூட்டணி அங்கே சேர்ந்துன்னா மீண்டும் பாதிப்பு ஏற்படுத்தும். இவர் பார்த்தீங்கன்னா நடந்து போன ஐப்பசி மாதத்தில் சூரியன், புதன், கேது, செவ்வாய் எல்லாரும் துலாத்தில் இருக்காங்க. கேது அங்கே இருக்கார், செவ்வாய் அங்கே இருக்கார், சூரியன் அங்கே இருக்கார், புதன் அங்கே இருக்கார். பாருங்க, அப்பர் லக்கணாதிபதி, ஆறாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி, ராகு கேது 4 சேர்ந்தால் அதுவும் குற்றமே. ஒரு ஜாதகத்தில் ஒரு பாலை என்ன சொல்கிறதுனா, எது ஒரு விதி சொல்லுதுன்னா அந்த விதிப்படி கிரகம் அமைஞ்சிருச்சுன்னா அந்த பலன் நடந்ததுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஜாதகனுக்கு உடலில் உச்சம், கல்யாண திருமணத்துக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கும்போது விரல் துண்டாகி இப்போ ஒரு உடல் கை நீட்ட முடியாது, பார்த்தாலே தெரிஞ்சு போகிற அளவுக்கு உச்சம், விரல் துண்டாக போனது, 3 விரல். அதுக்கு காரணம் இப்போ நடக்கிற புத்தி வந்து குருவில் புதன் புத்தி நடக்குது, லக்னாதிபதி புத்தி நடக்கும்போது இந்த சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, லக்கணத்தில் குரு, லக்கணத்துக்கு 5ஆம் இடம் குருபகவான் இருந்து அவரோடு ராகுபோல் கேது கூடி குரு நடந்து விட்டால் அந்த காலகட்டத்தில் தந்தைக்கு மாரகம் ஏற்படும். இந்த ஜாதகர் தந்தை எதிர்பாராமல் மாரடைப்பால் இறந்து விட்டார். நல்லா ஆரோக்கியமாக இருந்தவர், நல்லா இருந்தவர் திடீர் மரணம். 5ல் குரு இருந்து பாவர் சந்தப்பட்டால் தந்தைக்கு ஆகாது. அந்த திசாபதி வரும்போது இப்போ குரு திசை நடக்குது, தந்தைக்கு ஆகாது. இப்போ திருமணத்துக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்குது, அதுக்கான வழிபாடு சொல்லியிருக்கிறோம். ஆனால் ஜாதகத்தில் உடல் உச்சமாவதற்கு உரிய கிரக அமைப்பு இருந்து விட்டால், அந்த திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த பலன் நடந்தேது என்பதற்கு இதுவும் ஒரு அற்புதமான உதாரண ஜாதகம் என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.